சென்னை நேப்பியர் பாலம் முதல் கோவளம் வரை நீர் மெட்ரோ திட்டம் தொடங்கப்பட உள்ளது. போக்குவரத்து நெரிசலை குறைத்து சுற்றுலாவை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட இத்திட்டத்திற்கான முதல்கட்ட சாத்தியக்கூறு ஆய்வுகள் தற்போது நேப்பியர் பாலம் மற்றும் கோவளம் இடையே நடைபெற்று வருகின்றன. நேப்பியர் பாலம் கோவளம் இடையேயான ஐம்பத்தி மூன்று கிலோமீட்டர் நீளமுள்ள பகுதியில் பயணிகள் படகு சேவைகள் அறிமுகப்படுத்தப்படும். தேவையான உள்கட்டமைப்புகளுடன் படகு முனையங்கள் மற்றும் பட்டறைகளுக்கு பொருத்தமான இடங்களை அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். சென்னை ஒருங்கிணைந்த பெருநகர போக்குவரத்து ஆணையம், நீர்வளத்துறை மற்றும் தமிழ்நாடு கடல்சார் வாரியம் உள்ளிட்ட பல நிறுவனங்கள் இந்த திட்டத்தில் கூட்டாக பணியாற்றி வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டத்தை செயல்படுத்த நேப்பியர் பாலம் மற்றும் கோவளம் இடையேயான பக்கிங்காம் கால்வாயை முதலில் மீட்டெடுத்து தூர்வாரும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. திட்டத்தின் தொழில்நுட்ப மற்றும் நிதி சாத்தியக்கூறுகளை மதிப்பிடுவதற்கான முதற்கட்ட ஆய்வுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சென்னை நேப்பியர் பாலம் முதல் கோவளம் வரை நீர் மெட்ரோ திட்டம் தொடங்கப்பட உள்ளது. போக்குவரத்து நெரிசலை குறைத்து சுற்றுலாவை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட இத்திட்டத்திற்கான முதல்கட்ட சாத்தியக்கூறு ஆய்வுகள் தற்போது நேப்பியர் பாலம் மற்றும் கோவளம் இடையே நடைபெற்று வருகின்றன. நேப்பியர் பாலம் கோவளம் இடையேயான ஐம்பத்தி மூன்று கிலோமீட்டர் நீளமுள்ள பகுதியில் பயணிகள் படகு சேவைகள் அறிமுகப்படுத்தப்படும். தேவையான உள்கட்டமைப்புகளுடன் படகு முனையங்கள் மற்றும் பட்டறைகளுக்கு பொருத்தமான இடங்களை அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். சென்னை ஒருங்கிணைந்த பெருநகர போக்குவரத்து ஆணையம், நீர்வளத்துறை மற்றும் தமிழ்நாடு கடல்சார் வாரியம் உள்ளிட்ட பல நிறுவனங்கள் இந்த திட்டத்தில் கூட்டாக பணியாற்றி வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டத்தை செயல்படுத்த நேப்பியர் பாலம் மற்றும் கோவளம் இடையேயான பக்கிங்காம் கால்வாயை முதலில் மீட்டெடுத்து தூர்வாரும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. திட்டத்தின் தொழில்நுட்ப மற்றும் நிதி சாத்தியக்கூறுகளை மதிப்பிடுவதற்கான முதற்கட்ட ஆய்வுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.